இதுவரை இருந்த துன்பமில்லை, இனி என்றுமே ஆனந்தம். தலகர்த்தனாம் இயேசு நின்று யுத்தம் செய்திடுவார் நன்று. தலகர்த்தனாம் இயேசு நின்று யுத்தம் செய்திடுவார் நன்று. அவராவியினால் புது பலன் அடைந்து ஜெய கீதங்கள் பாடிடுவோம். அவராவியினால் புது பலன் அடைந்து ஜெய கீதங்கள் பாடிடுவோம். குதூகலம் நிறைந்த நன்னாள் நடுவானில் மின்னிடுமே. இதுவரை இருந்த துன்பமில்லை, இனி என்றுமே ஆனந்தம். இதுவரை இருந்த துன்பமில்லை, இனி என்றுமே ஆனந்தம். புவி மீதினில் சரீரமிட்டு என்று காண்போம் என ஏங்கும். புவி மீதினில் சரீரமிட்டு என்று காண்போம் என ஏங்கும். மனம் மகிழ்ந்திடவே அவர் வந்திடுவார், மணவாட்டியாய் சேர்த்திடவே. மனம் மகிழ்ந்திடவே அவர் வந்திடுவார், மணவாட்டியாய் சேர்த்திடவே. குதூகலம் நிறைந்த நன்னாள் நடுவானில் மின்னிடுதே. இதுவரை இருந்த துன்பமில்லை, இனி என்றுமே ஆனந்தம். இதுவரை இருந்த துன்பமில்லை, இனி என்றுமே ஆனந்தம். Praise the Lord. ஜெப விழிப்புடன் வாஞ்சையாக அவர் வருகையை எதிர்நோக்கி. ஜெப விழிப்புடன் வாஞ்சையாக அவர் வருகையை எதிர்நோக்கி. நவ எருசலேமாய் துயலங்கிதமாய் நாம் ஆயத்தமாயிடுவோம். நவ எருசலேமாய் துயலங்கிதமாய் நாம் ஆயத்தமாயிடுவோம். குதூகலம் நிறைந்த நன்னாள் நடுவானில் மின்னிடுதே. இதுவரை இருந்த துன்பமில்லை, இனி என்றுமே ஆனந்தம். இதுவரை இருந்த துன்பமில்லை, இனி என்றுமே ஆனந்தம். எல்லா கரங்களை தட்டி உற்சாகமாய் நம் ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். கர்த்தர் நல்லவர்.
Praise the Lord. எல்லாம் எழுப்பி நிற்போம். எழுப்பி நின்று கரங்களை தட்டி சிஸ்டர் அனிதா முடிந்தா ஜெபிப்பார்கள். அதனால ஜெபத்திற்காக
ஜீவ ஒளி வீசும் கற்களாக சீயோன் நகர்தனிலே சேர்க்க, ஜீவ ஒளி வீசும் கற்களாக சீயோன் நகர்தனிலே சேர்க்க, அருள் சுரந்திருந்தார், நாமம் வரைந்திருந்தார், அவர் மகிமையில் பறிப்போம். அருள் சுரந்திருந்தார், நாமம் வரைந்திருந்தார், அவர் மகிமையில் பறிப்போம். குதூகலம் நிறைந்த நன்னாள் நடுவானில் மின்னிடுதே. இதுவரை இருந்த துன்பமில்லை, இனி என்றுமே ஆனந்தம். இதுவரை இருந்த துன்பமில்லை, இனி என்றுமே ஆனந்தம். இதுவரை இருந்த துன்பமில்லை, இனி என்றுமே ஆனந்தம். எல்லா கரங்களை தட்டி உற்சாகமாய் ஆண்டவரே உமக்கு நன்றி, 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 நன்றி என்று சொல்லுவோம்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா, நன்றி. நீர் கொடுத்த சந்தோஷத்திற்காய் நன்றி, நீர் கொடுத்த மகிழ்ச்சிக்காய் நன்றி, நீர் கொடுத்த ஆண்டவரே அப்பா நல்ல சுகபலன் ஜீவனுக்காய் நன்றி ஆண்டவரே என்று சொல்லுவோம். கர்த்தர் நல்லவர். ஒருவேளை இந்த இடத்துல எத்தனையோ பேர் கண்ணீரோடு வந்திருக்கலாம். என் கண்ணீருக்கு பதில்லையே என்று சொல்லி ஏங்கி தவிக்கிற அருமையான சகோதரனே சகோதரியே, கர்த்தர் உன் கண்ணீரை காண்கிறவராய் இருக்கிறார். உன் கண்ணீருக்கு கட்டாயம் பதில் வைத்திருக்கிறார். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு வைராக்கியமாய் ஆண்டவருக்கு வைராக்கியமாய் வாழ்கிறோமோ அவ்வளவாய் தேவன் நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார், நம்மை மேன்மைப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் நம்மை மகிமைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எல்லா வாய்களையும் திறந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஏசப்பா, நீர் என்னோடு பேசின வார்த்தைக்காய் நன்றி, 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 நன்றி அப்பா. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். உம்முடைய அபிஷேகத்தின் வல்லமை ஒவ்வொரு மீதும் இறங்கட்டும் ஆண்டவரே. பலவீனத்தோடு, வியாதியோடு, துன்பத்தோடு வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை இப்பொழுது தொடுவீராக இயேசுவின் நாமத்திலே. உம்முடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா. பரிபூர்ணமான விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற எல்லா பொல்லாத ஆவிகளின் கிரியைகளை இயேசுவின் நாமத்திலே நாங்கள் மடங்கடிக்கிறோம் ஆண்டவரே. நம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பத்திற்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துருவின் கோட்டைகளை இயேசுவின் நாமத்திலே நாங்கள் கடிந்து கொண்டு அப்புறப்படுத்துகிறோம். ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் தடையில்லாமல் கிடைக்கட்டும் ஆண்டவரே உமக்கு நன்றி. வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒத்தாசை அனுப்பி தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கைக்காய் கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுடைய குடும்பத்திலே ஒரு தெய்வீக ஆண்டவரே சமாதானமும் சந்தோஷமும் உண்டாகட்டும். அவருடைய பிள்ளைகளுக்கு திருமணமாகாத பிள்ளைகளுக்கு திருமண பாக்கியத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே. வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளை தொடுங்கப்பா. டாக்டர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற பிள்ளைகளை தொட்டு சுகமாக்குங்கப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. என்னுடைய பலவீனம் இன்னும் நீங்கவில்லையே என்று சொல்லி பலவீனத்தோடு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுங்க இயேசுவின் நாமத்திலே. அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. எவ்வளவுதான் நாங்கள் கர்த்தருக்காக வைராக்கியமா இருந்தாலும், ஆண்டவரோடு சமூகத்துல சமூகத்துல காத்திருந்து ஜெபித்தாலும், எங்கள் குடும்பத்துல எங்கள் இல்லத்துல ஒரு சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லைன்னு ஆண்டவரே கடந்து வந்திருக்கிற பிள்ளைகளுடைய குடும்பத்துல ஒரு சமாதானத்தை கட்டளையிடுவீராக. ஆசீர்வதிங்கப்பா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. திருமணமாகாத பிள்ளைகளை தொடுங்க இயேசுவின் நாமத்துல. ஏற்ற நேற்ற ஏற்ற துணையை தந்து நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே குழந்தை இல்லாத பிள்ளைகள் ஒரு வேளை இருப்பார்களானால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அந்த ஊழியத்தை நடத்துகிற அருமையான சகோதரருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். குடும்பத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. அருமையான சகோதரர் விஜயகுமார் அவர்களையும் அவருடைய குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். அவர்களோடு இணைந்து ஊழியம் செய்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. இசை வாசித்த அருமையான பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. இந்த இடத்துல இந்த ஊழியத்தோடு ஒத்துழைப்பா இருந்து ஊழியம் செய்கிற தம்முடைய பிள்ளைகளை மனதார நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம்ப்பா. நீர் அப்படியே செய்வீராக ஆண்டவரே. எங்களை ஒவ்வொருவரும் வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்துங்கப்பா. நாங்களுடைய வார்த்தைகளை கை கொண்டு அதன்படி ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். செய்தி கொடுத்த உம்முடைய மகனை ஆசீர்வதிங்க. இன்னும் அநேக ஆயிரங்களுக்கு எடுத்து பயன்படுத்துங்கப்பா. உம்முடைய நாம மாத்திரம் எங்கள் மூலமாய் மகிமைப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
அனைவரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோமாக. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் இன்றும் என்றும் எல்லா நாட்களிலும் நம் அனைவரோடும் தங்கி தாபரிப்பதாக. ஆமென், ஆமென். Praise the Lord.